வணக்கம், இது TNPSC exam voice. TNPSC group 2, group 2A மற்றும் குரூப் 4 தேர்வுகளுக்காக நம்ம வந்து ஒரு previous year question paper series பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் நாம் பார்க்க போகிற தலைப்பு வேர்ச்சொல். வேர்ச்சொல் என்ற தலைப்பில் இந்த வீடியோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் 4வது பாகம், வேர்ச்சொல் அப்படிங்கிற தலைப்புக்கு 6வது பாகம். இந்த கேள்வி பதில்கள் வந்து ஒரே வீடியோவாக தொகுத்து கொடுத்தா நீண்ட நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால 4 வீடியோவாக பிரித்து கொடுத்துருக்கோம். 356 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தால் தான் இவ்வளோ தூரம் இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து வியூஸ் குறைவாக கிடைச்சாலும் நம்ம அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல, நம்ம இலக்கும் அது கிடையாது. எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 8480 கேள்விகள் இருக்குது. இது எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் சிலபஸ் அடிப்படையில் அதே மாதிரி ஒன்று கூட மிஸ் ஆகாமல் உங்கள்கிட்ட சேர்த்தரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினால தான் இதை செஞ்சிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வேர்ச்சொல்லோட இறுதி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட இறுதி பகுதி, 4வது பகுதி. நம்ம நேரடியாக வந்து வகுப்புக்குள்ளே போயிடலாம். முதல்ல கேள்வி, பெற்றான் என்ற வேர்ச்சொல்லை கண்டறிக. நமக்கு ஏற்கனவே தெரியும், பெரு அப்படின்னு தான் வரும். அடுத்த கேள்வி, வா என்ற வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் வந்த. அதே வினையெச்சமாக இருந்தால் வந்து. ஏன் அப்படின்னா வந்த கண்ணன் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்ணன் அப்படிங்கிறது வந்து ஒரு பெயர்ச்சொல்லை கொண்டு முடிகின்ற அந்த வினைச்சொல் தான் பெயரெச்சம்னு சொல்லுவோம். முற்று பெறாத வினை ஒரு பெயர்ச்சொல்லை கொண்டு முடிந்தால் அதன் பெயர் வந்து பெயரெச்சம். அதே வந்து முற்று பெறாத வினை ஒரு வினை முற்றை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். இது இந்த வீடியோவுக்கு முதல் டைம் அப்படிங்கிறதுனால இதை நம்ம சொல்கிறோம். அப்போ வந்து வந்த கண்ணன் அப்படின்னு சொல்லும்போது கண்ணன்கிறத ஒரு பெயர்ச்சொல், முற்று பெறாத வினை வந்து வந்த, அப்போ இதுதான் வந்து பெயரெச்சம். அதே மாதிரி வந்து நின்றான் அப்படின்னு சொல்லும்போது நின்றான் அப்படிங்கிறது வந்து ஒரு வினைமுற்றுச்சொல். இங்கே முற்று பெறாத வினை வந்து வந்து, அப்போ இதுதான் வந்து வினையெச்சம். வருதல் அப்படின்னு சொன்னால் அது தொழில் பெயரை குறிக்கும். வந்தான் அப்படின்னு சொன்னால் கண்ணன் வந்தான் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து வினைமுற்றை குறிக்கும். அடுத்த கேள்வி, உலகம் என்ற தமிழ்ச்சொல் எச்சொல்லின் அடியாக பிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வேர் சொல்லோட ஒரு பகுதி இல்லை என்றாலும் எல்லா சொல்லுக்கும் ஒரு வேறு இருக்கிறது. இப்போ நம்ம வந்து வினைச்சொல் அடிப்படையில் தான் அதிகமாக நம்ம வேறு பார்த்துக்கிட்டு இருக்கோம். வினைச்சொல் அடிப்படையில் வேர்ச்சொல் வந்து நம்ம விளக்கமாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் உலகம் அப்படிங்கிற ஒரு தமிழ் சொல்லுக்கும் ஒரு வேர்ச்சொல் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு சொல் பிறப்புக்கும் ஒரு காரணம் இருக்குது. அந்த அடிப்படையில் உழவு அப்படிங்கிறதான். உலகம் அப்படின்னு என்ன? சுற்றி வர்றது. உழவு அப்படின்னா என்ன அர்த்தம்? நாமளும் சுற்றி வர்றது தான். அந்த காலத்தில் வந்து உழவிக் கொண்டிருப்பதால் எவ்வளோ தூரம் நம்மளால் உழவ முடியுமோ அவ்வளோ தூரம் உழவு அப்படின்னா உலகம் இருக்கிற வரைக்கும் உழவ முடியும் அப்படிங்கிறதுனால உலகம் அப்படின்னு ஒரு வேர்ச்சொல் அடியாக பிறந்திருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த கேள்வி, ஓடு என்பதன் வினை எச்ச சொல்லை கண்டுபிடிக்க. ஓடிய, ஓடிய அப்படிங்கிறது வந்து ஓடிய மாணவன் அப்படின்னு சொன்னால் அது வந்து பெயரெச்சமாக முடிஞ்சிடும். ஓடி நின்றான், ஓடி வெற்றி பெற்றான், ஓடி சாதித்தான், இது எல்லாமே வந்து வினையெச்ச சொல். அதனால் ஓடு என்பதன் வினையெச்சம் ஓடி. ஓடுதல் அப்படின்னா அது வந்து தொழில் பெயர். கேட்டான் என்பதன் சரியான வேர்ச்சொல் கேள். அடுத்த கேள்வி, வந்தான் நடந்தான் இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தோம்னா வா நட, இதுதான் சரியான விடை. தீண்டிற்று என்ற வினைமுற்றுச் சொல்லின் வேர்ச்சொல். தீண்டிற்று அப்படின்னா தீண்டியது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இதனுடைய சரியான வேர்ச்சொல் பார்த்தோம்னா தீண்டு அப்படின்னு வரும். இங்கே தீ அப்படின்னு வராது, அதனால் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கேள்வி, வரை இந்த சொல்லின் வினையாளனின் பெயர் வந்து வரைந்தவன். நமக்கு தெரியும் வினையாளனின் பெயர் என்னென்னு ஏற்கனவே பல வீடியோக்களை பல முறை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு செயலை செய்தவன் அந்த செயலுக்கு உரியவன். அதை நாம் குறிப்பிட்டு காட்டும் பொழுது அவனை வந்து வினையால் அணைந்தவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏற்கனவே சொன்ன விளக்கமே தான். 10 பேர் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு ஓவியம் வரையப்பட்டு இருக்குது அப்படின்னா இந்த ஓவியத்தை வரைந்தவன் யார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த 10 பேரில் யார் வரைந்தாங்களோ, யார் வந்து இந்த வினையை செய்தார்களோ அவர்களுக்கான ஒரு சுட்டுதல் தான் அங்கே இருக்கும். இப்போ அந்த ஓவியத்தை வரைந்தவன் அவன்தான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ அந்த வரைந்தவன் அப்படிங்கிறது செய்த வினையால் அவனுக்கு கிடைத்த பெயர். அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லிலிருந்து வினையால் அணையும் பெயரை உருவாக்குதல். இது வந்து கொடு, இதுக்கு விடை கொடுத்தவன். அடுத்தது நட என்பதன் வினைமுற்று நடந்தான். அடுத்த கேள்வி, செய் என்ற வேர்ச்சொல்லிருந்து வினையாலயம் பெயர் செய்தவன். அடுத்த கேள்வி, வேர்ச்சொல் தேறுக. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விழற்று. இதில் வந்து பற்றுக அப்படின்னா அதை பிடிச்சிங்க அப்படின்னு கூட அர்த்தம். இதில் வந்து வேர்ச்சொல் வந்து பற்று, அவ்வளோதான். அடுத்த கேள்வி, உலகியலில் அடங்களுக்கும் துறைதோறும் தூட்கள். இதில் வந்து அடங்களுக்கும் அப்படிங்கிறதுல அடங்கு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் வந்து அடங்கி. அடுத்த கேள்வி, நில் என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் வந்து நிற்றல். அடுத்தது அரை என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் அரைந்து. அரைந்து விட்டான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் இந்த விட்டான் அப்படிங்கிற வினைமுற்றை கொண்டு முடிகிற முற்று பெறாத வினைச்சொல் தான் அரைந்து. அடுத்த கேள்வி, கான் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கண்டு, கண்டு கழித்தான் அப்படின்னு சொல்கிறோம்ல அது. அடுத்த கேள்வி, கூறு என்ற வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் கூறிய. வேர்ச்சொல் தெரிவு செய். வந்தான் இதனுடைய வேர்ச்சொல் வந்து வா. அடுத்த கேள்வி, வா என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து வினையாளனின் பெயர் வந்தவன். துடை என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்து துடைத்தான். துடைத்தவன் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து வினையாளனின் பெயர். துடைத்தான் அப்படிங்கிறது சரியான வேர்ச்சொல்லுக்கான வினைமுற்று. இங்கே வேர்ச்சொல் போர்த்துக அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரியும் வென்றான் அப்படின்னா வந்து வெல் அப்படிங்கிறது சரியான வேர்ச்சொல். தருவான் என்பதற்கு தா, நல்கினர் என்பதற்கு நல்கு, கற்று அப்படிங்கிறதுக்கு கல், இதுதான் சரியான வேர்ச்சொல். அடுத்த கேள்வி, வாடினான் என்பதன் வேர்ச்சொல் வாடு என்பதுதான். இப்போ வாடினான் என்பதற்கு வேர்ச்சொல் வா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வா என்பது ஒரு வேர்ச்சொல் தான். இங்கே வாங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. வா என்பது வேர்ச்சொல் தான். ஆனால் வாடினான் என்பதற்கு பொருள் மனம் வாடினான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் இருக்குது. வா என்பது எதற்கு வேர்ச்சொல்லாக அமையும் அப்படின்னா வந்தான், வருக, இதனுடைய பொருள் தான் வந்து வா. வானா வருதல், நம்மளை நோக்கி வருதல். இதுக்கு வந்து வா, வாடுங்கிறது அதனுடைய பொருள் கிடையாது. அதனால் இங்கே இருக்கிற வார்த்தையோட என்ன பொருளோ அதற்கான வேர்ச்சொல் பார்த்தோம்னா வாடினான் என்பதற்கு வாடு அப்படிங்கிறது தான் சரி. நுகர் என்னும் வேர்ச்சொல்லின் தொழில் பேர் வந்து நுகர்தல்.
இப்போ நுகர்வோர் அப்படின்னு சொன்னோம்னா அதை நம்ம பயன்படுத்துபவர். இந்த நுகர்வோர் அப்படிங்கிறவங்க வினையாலணையும் பெயர், இங்கே அது கொடுக்கல. அடுத்தது ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்று எழுது ஆள்க. ஆள்க அப்படிங்கிறது ஆண்டான் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு வினைமுற்று, அதற்கும் வந்து ஆள் அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல் அமையும். ஆண்டு, ஆண்டு முடித்தான், இதற்கும் ஆள் தான். மொத்தத்தில் இங்கே இருக்கிறது எல்லாமே இதனுடைய வேர்ச்சொல்லிருந்து பிறக்கப்பட்ட வார்த்தைகள் தான். அடுத்த கேள்வி, ஆண்ட இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? இது வேறு கேள்வித்தாள், இது வேறு கேள்வித்தாள் வந்துருச்சுங்களா? ஆண்ட என்பதன் வேர்ச்சொல் வந்து ஆள். ஓடிய என்பதன் வேர்ச்சொல் வந்து ஓடு. பொருந்தாச்சொல் அவரை பொறுத்த வரைக்கும் கண் என்பதன் ஒரு வேர்ச்சொல் கிடையாது. உண் என்பது ஒரு வேர்ச்சொல், உண்ணுதல் அப்படிங்கிற தொழில் பெயரை குறிப்பது. கான் என்பதன் ஒரு வேர்ச்சொல் தான். கண்ட அப்படிங்கிற கண்ட மாணவன் சொல்லும் பொழுது ஒரு பெயரெச்சத்தை குறிப்பது. பூண் அப்படிங்கிறது பூண்டான் அப்படின்னு சொல்கிறதனோட வேர்ச்சொல் தான். கண் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கிடையாது. ஏன்னா கண்டான் அப்படின்னு சொன்னாலும் அது கான் அப்படிங்கிற வேர்ச்சொல்லோடு தான் முடியும். ஏன்னா வேர்ச்சொல் தோறும். ஏன்னா காணுதல் அப்படிங்கிற நிகழ்ச்சி தான் அவன் கண்டான். கண் அப்படிங்கிறது வந்து ஒரு சினை, அதாவது நம் உடலில் உள்ள ஒரு உறுப்பு. அடுத்த கேள்வி, ஓங்குக அப்படிங்கிறது வந்து வேங்கோல் வினைமுற்று என்ன அப்படின்னா ஓங்க அப்படிங்கிற வினை என்பது என்ற வேர்ச்சொல்லின் வினையோலின் வினைமுற்று ஓங்குக. இதிலே ஒரு தவறு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓங்கு அப்படிங்கிறது தான் வந்து வேர்ச்சொல்லாக வர முடியும். ஆனால் இங்கே ஓங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓங்க என்பதன் வேங்கோல் வினைமுற்றுன்னு சொல்லியிருந்தால் ஓங்குகன்னு சொல்லலாம். ஓங்கவே வேர்ச்சொல்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான நமக்கு தெரியல, சரி பார்ப்போம். உழு என்ற வேர்ச்சொல்லின் வேங்கோல் வினைமுற்று உழுக. கொடு எனும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கொடுத்தல். ஒளி என்னும் வேர்ச்சொல்லின் வேங்கோல் வினைமுற்று ஒழிக்க. தேடிய என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து தேடிய என்ற வேர்ச்சொல் வந்து தேடு என்பதுதான் சரியாக இருக்கும். ஒரு நிமிஷம் இதை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். தேடிய என்பதன் வேர்ச்சொல் வந்து தேடு அப்படிங்கிறது தான் அதில் சரியான விடை. ஆனால் இங்கே வந்து தேடின்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. தேடு என்பதுதான் சரியான விடை. ஏன்னா எப்பயுமே வந்து கட்டளை வாக்கியமாக தான் அமையும். அடுத்த கேள்வி, நல்கிய இதனுடைய வேர்ச்சொல் வந்து நல்கு. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சால் அறிவார் செய்ய தொழில். இங்கே வந்து வேர்ச்சொல் பார்த்தோம்னா அஞ்சு அப்படிங்கிறது வேர்ச்சொல். அஞ்சாமை அப்படின்னு சொன்னோம்னா எதிர்மறை தொழில் பெயர், அஞ்சாதிருத்தல் அப்படிங்கிற மாதிரி அஞ்சாது எதிர்மறை தொழில் பெயர் அஞ்சாமை அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, பிடி பயின்று தருவும் பெருங்களிறு போல இதில் வரும் வினையெச்சம் எது அப்படின்னா பிடி பயின்று, பயின்று அப்படிங்கிறது அதில் வந்து வினையெச்சம். அடுத்த கேள்வி, சா என்பதன் வினைமுற்று என்ன அப்படின்னா செத்தான். சாதல் அப்படிங்கிறது வந்து சா அப்படிங்கிற ஒரு வேர்ச்சொல்லிருந்து உருவானது தான். செத்தான் என்பதுதான் சரியான வினைமுற்று. செத்தவன் அப்படின்னு சொன்னால் வினையாலணையும் பெயர். அடுத்த கேள்வி, பயில் என்பது வேர்ச்சொல் வினைமுற்று வந்து பயின்றான். வினைமுற்று கேட்குறாங்க, பயின்றான். நல்லவாய் நாடி நடக்குமம் இல்லார்க்கு, இதில் வந்து நாடி என்னும் சொல்லின் வினைமுற்று பொறுத்த வரைக்கும் நாடினான். அடுத்த கேள்வி, துற என்னும் வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் துரத்தல். செல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் சென்று.
ஆற்றீர் என்ற வேர்ச்சொல் தேர்வு செய்க. ஆற்று அப்படிங்கிறது சரியான ஒரு வேர்ச்சொல். அடுத்த கேள்வி, இயைந்தவர் இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தோம்னா இயை அப்படின்னு தான் வரும். கற்றவன் இதனோட வேர்ச்சொல் கல் என்பதுதான். வேர்ச்சொல் வந்து நம்ம பொருத்தணும். வாடுவான் இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தோம்னா வாடு. போக்கி இதனுடைய வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தோம்னா போக்கு அப்படிங்கிற சரியான வேர்ச்சொல். இங்கே போ அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா போக்கி அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து நீக்குதல் அப்படிங்கிற பொருளை வருவது. போ அப்படிங்கிறது செல்லுதல் என்ற பொருளை வருது. போ அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல் இருக்குதான், ஆனால் வந்து சென்ற போனான் அப்படிங்கிறதுக்கு போகிற அப்படிங்கிறதுக்கு வேணால் போ வரும். இங்கே போக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட அது ஒரு வேற ஒரு பொருளை தருவது. அதனால் போக்கி என்பதற்கு போக்கு என்றுதான் சரியான வேர்ச்சொல்லாக இருக்க முடியும். இருந்து என்பதற்கு இரு என்பது சரியான வேர்ச்சொல். நிற்றல் என்பதற்கு நில் என்பது சரியான வேர்ச்சொல். அடுத்த கேள்வி, மிக்க இச்சொல்லின் வேர்ச்சொல் பார்த்தோம்னா மிகு என்பதுதான் சரி. நட்டு இச்சொல்லின் வேர்ச்சொல் வந்து நடு என்பது. நிறுத்தாதீர் இதனுடைய வேர்ச்சொல் நிறுத்து என்பதுதான். கல்லாமை இதனுடைய வேர்ச்சொல் வந்து கல் என்பதுதான். படைத்தோன் இதனுடைய வேர்ச்சொல் படை என்பதுதான். கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த தேர்வுகள் இதெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் இவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஏன் இது கூட இல்லை, இதே இதனுடைய SGDS இதனோட தொடர்ச்சி தான் இந்த கேள்வி. கிட்டத்தட்ட 10 வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து 5 பார்த்தாச்சுங்களா. அடுத்து இந்த இதில் பாருங்கள் ஒரு 5 இருக்குது. சுட இந்த வேர்ச்சொல்லின் தொழில் பெயர், சரி சாரி கடை இந்த வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் வந்து கடவுள். தொழில் பெயர் கேட்குறாங்க. கடவுள் இதனுடைய இப்போட கேள்வி கேட்கலாம். கடவுள் இதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கடை அப்படிங்கிறது தான். போ இந்த வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் போக்கு. ஏற்று என்ன வேர்ச்சொல்லின் வினையாலயம் பெயர் வந்து வினையாலணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. இது வந்து ஏற்றாருங்கிறது தப்பு, ஏற்றவன் என்பதே சரி. அடுத்த கேள்வி, துற என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலயம் பெயர் துற என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் துறந்தவன் என்பதுதான் சரி, துறந்தார் என்பது தப்பு. நட என்னும் வேர்ச்சொல்லின் வினையச்சத்தை தேர்வெடுக்க. வினையச்சத்தை பொறுத்த வரைக்கும் நடந்து சென்றான், நடங்கிற சரிதான். அடுத்த கேள்வி, படி என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று படித்தான். வினையாலணையும் பெயரை கண்டறிக. கேள் அப்படின்னா கேட்டவர். சுடு என்னும் சொல்லின் தொழிற்பெயரை பொறுத்த வரைக்கும் சுடுதல். மயங்கி என்ற வேர்ச்சொல் இதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா மயங்கு. சரியான வேர்ச்சொல் நம்ம தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொருந்தாத இணையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். வேரல் அப்படிங்கிறதுக்கு வெல் அப்படிங்கிற வேர்ச்சொல் வராது. கோடல் அப்படிங்கிறதுக்கு கோடு இல்லை. வேரல் அப்படிங்கிறதுக்கு இது பார்த்துடலாம், ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். கோடல் என்பதன் சரியான வேர்ச்சொல் வந்து கோல் என்பதுதான் சரியான வேர்ச்சொல். அதனால் வந்து பொருந்தாத இணை பொறுத்த வரைக்கும் இது சரிதான், இந்த கேள்விக்கான பதில் சரிதான். வேரல் அப்படின்னா வெல் அப்படிங்கிறதும் சரியான ஒரு வேர்ச்சொல். கோரல் என்பதற்கு கொல் என்பதும் சரியான வேர்ச்சொல். சேரல் என்பதற்கு செல் என்னும் வேர்ச்சொல் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சேரல் அப்படிங்கிறதுக்கு சேரு அப்படிங்கிற மாதிரி வந்தது. அப்போ இது ரெண்டுமே குழப்பமாக இருந்தாலும் கோடல் என்பதற்கு கொல் அப்படிங்கிறது சரியான வேர்ச்சொல். அதனால் இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இதுதான் பொருந்தாத இணை. அடுத்த கேள்வி, உண்கிறேன் இதனுடைய வேர்ச்சொல் வந்து உண்.
அடுத்த கேள்வி, செய்கின்றாள் என்னுடைய வேர்ச்சொல் செய். பார் என்ற அடிச்சொல்லின் தொழிற்பெயர் பார்த்தல். நோக்கினான் என்ற வேர்ச்சொல் தேர்வு செய்க நோக்கு. பெரு இந்த சொல்லுக்கான வினைமுற்று வந்து பெற்றான். கொள் என்னும் வேர்ச்சொல் வினைமுற்று கொண்டான். சேர் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் சேர்ந்த. அயர்ந்தவன் இந்த சொல்லின் வேர்ச்சொல் பார்த்தா அயர். பெரு என்ற வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் பெறுபவன். அடுத்தது உலகம் என்னும் தமிழ்ச் சொல்லின் வேர்ச்சொல் உளவு. இது ஏற்கனவே நம்ம ஒரு கேள்வியில் பார்த்துருக்கோம். இதில் மிக பழமையான தேர்வுகள் இந்த தேர்வுகள்லாம் 2010 அந்த ரேஞ்சில் நடந்த கேள்விகள் இதெல்லாம். வாழ்த்தோம் என்னும் வேர்ச்சொல் வாழ்த்து. பொறு என்னும் வேர்ச்சொல் வினையாலணையும் பெயர் பொறுத்தவர். எடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் எடுத்து. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். இங்கே வந்து ஒருத்தார் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வினையாலணையும் பெயர். இதை மிக ஒரு என்னும் வேர்ச்சொல்லிருந்து இலக்கணத்தோடு எது வந்திருக்குதுன்னா ஒருத்தாருங்கிறது வினைமுற்று தப்பு. ஒருத்தார் அப்படின்னா அந்த ஒருத்தவர் அதை சேர்த்து தான் ஒருத்தார்னு வருது. அது வினையான பெயர் என்பது சரி. வெங்கல் வினைமுற்றும் கிடையாது, தொழில் பெயரும் கிடையாது. ஒருத்தல் வேணால் தொழில் பெயராக இருக்கும். அதாவது ஒருத்தாருக்கு ஒரு நாள் இன்பம்னா நம்ம அந்த பொறுத்தவங்களுக்கு ஒரு நாள் இன்பம் அப்படின்னு தான். பொறுத்தவர்கள் யார் அப்படின்னா ஒருத்தார் தான். அந்த பொறுமையை கையாண்டவர் தான் அவர். அவர் தான் ஒரு நாளைக்கு இன்பம் அப்படிங்கிறது அதனுடைய இது. படு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் வந்து படுதல். நல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் நல்கு. இயல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் வந்து இயன்று, இயன்றதை செய்தான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் வந்து இயன்று என்பது வேறு சரியான ஒரு வினையெச்சம். அடுத்த கேள்வி, ஒரே ஒரு பக்கத்தில் எவ்வளவு ஒரு வேர்ச்சொல் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப பழைய கேள்வித்தாள். எழுப்பி இந்த வேர்ச்சொல் வந்து எழு. எய்திய இதனுடைய வேர்ச்சொல் வந்து எய்து. சுட்ட இந்த சொல்லின் வேர்ச்சொல் வந்து சுடு. கண்டனன் இந்த சொல்லின் வேர்ச்சொல் வந்து கான். களைந்தன இதனுடைய வேர்ச்சொல் வந்து கலை. இழ இதனுடைய வேர்ச்சொல் வந்து இதுதான் வேர்ச்சொல். இதனுடைய வினைமுற்று வந்து இழந்தேம். படி என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று படித்தான். கொள் என்னும் வேர்ச்சொல்லிருந்து வினையாலணையும் பெயர் கொள்பவர். போற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று போற்றுதும். வா என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்தான். ஒரு பக்கம் முழுக்க உங்களுக்கு வேர்ச்சொல் கேள்வி அப்போ கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, வந்த இந்த வேர்ச்சொல் இதனுடைய வேர்ச்சொல் வந்து வா. கடைசி பகுதி இதுலேயும் ஒரு பக்கம் முழுக்க கேள்வி கேட்டிருக்காங்க. ஒளிர்வான் இந்த சொல்லின் வேர்ச்சொல் பார்த்தா ஒளிர். புக்கான் இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தா புகு. மருண்டு இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா மருள். அழைப்பு இதனுடைய வேர்ச்சொல் வந்து அழை. பேரு பொறு அப்படிங்கிறதே ஒரு வேர்ச்சொல் தான். இதிலிருந்து வினையாளன் பேர் எடுத்தோம்னா பொறுத்தார்.
நில் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் நின்று. நடு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் வந்து நட்டல். ஒளி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் ஒழித்து. அழு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் அழுவாலை. யார் அழுதுட்டு இருக்காங்களோ அவங்கள தான் அர்த்தம். அவ்வளோதான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 356 கேள்விகள் பார்த்தாச்சு. வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர், எதிர்மறை வினையெச்சம், இது மாதிரி தொழிற்பெயர், இது மாதிரி நிறைய பகுதிகள் வந்திருந்தது. இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு பயிற்சி அளிப்பதாக தான் இருக்கும். அதனால் வேர்ச்சொல்லோட ஒரு முழுமையான தொகுப்பு இதோட முடியுது. மீண்டும் அடுத்த தலைப்போடு சந்திப்போம். வெற்றி பெறும் வரை விடாமல் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.